Hello friends, வணக்கம் and welcome to Tamilarasan Review. Thalapathy Vijay என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அரசியலுக்கு நான் போயிட்டேன், இனிமேல் நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன், முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டேன் அப்படிங்கிறதே அறிவிச்சிட்டாரு. அவரோட கட்சியோட பேர் தமிழக வெற்றி கழகம்ன்றதே அறிவிச்சிட்டாரு. இதில் ரொம்பவே கேள்விக்குறியான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, leo two வருமா வராதா, எல்சி வந்து தொடருமா அப்படிங்கிறத ரொம்பவே ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. லோகேஷ் கனகராஜ் வந்து எல்சியை வந்து லியோவோட கனெக்ட் பண்ணாமல் விட்டுருந்தார் அப்படின்னா லியோவோட முடிஞ்சிருச்சு, leo two வருது வராமல் போகுது அப்படின்ற மாதிரி நம்ம மைண்ட் வந்து தோணியிருக்கோம். இதை வந்து எல்சியூவில் கனெக்ட் பண்ணி விட்டு ஒரு ஹைப்பை வேற ஏற்றி விட்டு போயிட்டார். எல்சியூ அப்படிங்கிறது வந்து ஒரு பேன் இந்தியா அளவுக்கு பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்ததுனால இந்த கைதி படமாக இருக்கட்டும், விக்ரம் படமாக இருக்கட்டும், லியோ இது மூணு ஜாயின் ஆகி ரோலெக்ஸ், டில்லி, விக்ரம், இந்த பக்கம் லியோ அப்படின்னு எல்லாருமே மொத்தமாக சேர்ந்து ஒரு யூனிவர்ஸான ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க டைமில் தளபதி வந்து thalapathy 69 படம் தான் லாஸ்ட் படம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாப்புல. ஸோ வந்து leo two வருங்கிறது ரொம்பவே ஒரு கேள்விக்குறியாயிருச்சு. நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து வராது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சில பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் thalapathy 69 வந்து லியோ டூவாக கூட நடிச்சிட்டு போயிடுவாரோ அப்படின்னு. அதுவுமே பண்ணுறதுக்கு வந்து பாசிபிள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களோட படத்தை வந்து எழுதிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அந்த ஒரு ப்ராசஸில் இப்போ இருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கைதி டூ எடுக்க போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விக்ரம், அதுக்கப்புறம் leo two, அது எப்போ வரும்ன்றது தெரில. மேக்ஸிமம் லோகேஷ் கனகராஜ் எடுத்திங்கன்னா அவர் வந்து ஒரு படத்தை லோகேஷ் கனகராஜுமே இல்லை, இப்போ ஒரு நார்மலாக ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது கம்பல்சரி ரெண்டு வருஷம் ஆயிடுது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னை வந்து எடுக்கும்போது மேக்ஸிமம் ரெண்டு வருஷம் ஆயிடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் வந்து மேக்ஸிமம் சீக்கிரம் முடிச்சு இந்த வருஷத்தோட விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் thalapathy 69 உடனே கம்பல்சரி நடிச்சிருவாப்புல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே நடிச்சு முடிச்சிருவாரு. ஸோ அப்போ leo 2 வந்து தளபதி சிக்ஸ்டி நைனாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இதிலே தெரிய வருது. ஆனால் இதில் இன்னொரு டவுட்டும் எனக்கு ஒன்று இருக்குது. எல்சின்னு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ வந்து அதை முடிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்குது. மேபி நடந்தாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். thalapathy 69 முடிச்சதுக்கப்புறம் சின்ன ஒரு கேமியோவாக வந்து பண்ணிட்டு போயிடுவாரோ இல்லை வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துட்டு போயிடுவாரோ அப்படிங்கிறது எனக்கு டவுட் இருக்குது. ஏன்னா கம்பல்சரி அந்த படத்தை முடிச்சே ஆகணும். ஸோ அப்போ வந்து கேமியோவாவது பண்ணிட்டு போயிடுவாங்கிறது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவர் மட்டும் இல்லாமல் நிறையா டேரக்டர்கள் வந்து தளபதி வச்சு ஒரு படம் பண்ணணும்னு நிறையா பட்டியலில் வந்து சொல்லியிருக்காங்க. வெற்றிமாறன் அவர்களாக இருக்கட்டும், அமீர் அவர்களாக இருக்கட்டும், கௌதம் வாசுதேவ் மேனனாக இருக்கட்டும், அட்லியுமே பார்த்தீங்கன்னா மீண்டும் என்னோட தளபதி அவரோட ஜாயின் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். லாஸ்ட்டாக ஆர்ஜே பாலாஜி அவருமே நான் வந்து கதை சொல்லியிருக்கேன், இப்போதைக்கு ஓகே ஆகலை, கண்டிப்பாக நான் வந்து செவன்ட்டி நைன் செவன்ட்டி எயிட்லேயாவது நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்காரு.
அது முடிச்சுட்டு I am going to wait for Vijay sir. நான் ஏன்னா நம்ம மீட் பண்ணி பேசினப்போ பேசினப்போ ரொம்ப நல்லா இருந்தது அவரோட பேசுனது. ஸோ அந்த ரெண்டு முடிச்சுட்டு I'm going to wait. அவர் அது கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம்.
விஜய் சார் கதை சொல்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. லைஃப்பில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அது. எதுவாக இருந்தாலும் உடனே வந்து சொல்லு, எப்போ வேணாலும் நீ வந்து சொல்லு அப்படின்னும் போது நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு எந்த அவசரமும் இல்லை. இப்போ thalapathy sixty seven இல்லைன்னா தளபதி செவன்ட்டி செவன் பண்ணுறேன், இல்லைன்னா எயிட்டி செவன் பண்ணுறேன்.
தளபதியை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக பேசப்படுறது, அவர் இயக்க போகிறது அப்படிங்கிறதும் ரொம்பவே டாக் போயிட்டு இருந்தது. ஸோ இவங்களோட படங்களும் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து டோட்டலாக சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thalapathy sixty nine யாரோட படம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்புக்குரிய ஒரு படமாக இருக்குது. அது வந்து கண்டிப்பாக லியோ டூவா இல்லை, அது வந்து confirm. But thalapathy sixty nine வந்து யாரோட படமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். leo two வருமா வராதா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே எங்களை வந்து கலெக்ஷன் லெவலில் திருப்திப்படுத்துகிற ஒரு சினிமா ஓட்டு போகிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறது திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே சொல்லியிருக்காரு. சினிமா ரசிகர்களாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கட்டும், டேரக்டர்ஸாக இருக்கட்டும், முக்கியமாக தளபதியோட ரசிகர்களாக இருக்கட்டும். ஏன்னா தளபதி சிக்ஸ்டி நைனுக்கு அப்புறம் நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறபோது ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ இருக்காது. தினம் ஒவ்வொரு நாளும் வந்து first day collection, second day collection, third day collection அப்படின்ற மாதிரி இனிமேல் இருக்காது. முக்கியமாக சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு அடிச்சுக்க தேவையில்ல, தல தளபதிக்கு அடிச்சுக்கிற தேவையில்ல. அவரோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் வந்து அரசியலில் போனதுக்கப்புறம் இப்போ எல்லாரோட சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நான் சொல்லிக்கிறது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எல்லாரோட ரசிகர்களும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெயிட் பண்ணி பார்ப்போம்.